வாவ், நீங்க பாருங்க, கேக். இது எனக்கு அதை சாப்பிடணும் போல இருக்குது.
நிச்சயம் நான் கேக் சாப்பிட போறேன். ஓ,
அப்படியானால் எனது செருப்பில் சரியாக சாதாரணமான வட்டம் இருப்பதால் நான் கேக்கை எடுக்க போறேன்.
சாம், நீ தவறாக இருக்கிறாய். உண்மையில் கேக் முழுமையான சதுர வடிவத்தில் இருக்கிறது. மேலும் நான் சதுரமாக உள்ள உணவை எடுக்க வேண்டும். இல்ல, உருப்படியை மறுபடியும் சால்லு.
மூன்று கோணத்தில் எப்படி செய்வது என எனக்கு தெரியும். என் வடிவத்தில் இது சரியாக வர வைத்து விடுவேன். ஒரு துண்டு வெட்டி கொள்வோம். இது என் வடிவம். இப்போது சாம் மற்றும் பிபி வாதத்தில் இருக்க ஆன்குவான்டோ நான் அதை சாப்பிட போகிறேன்.
ஆமா, ரொம்ப ருசி.
சாம், ஒரு முறை உங்கள் கனவாக இருக்கட்டும் சொல்கிறேன். கேக் சதுர வடிவில் உள்ளது.
யாருக்கு தான் கவலை, அதை பருக்கிறேன். அதுதான். ஆமாம், இன்னொரு துண்டை சாப்பிட்டால் தானே என்ன?
பிபி, என்னை கேளுங்கள். கேக் சதுரமாக இருக்க முடியாது. காரணம் அதன் மேல் வட்டமாக உள்ளது.
ஆமாம் ஆமாம், சதுரமும் வட்டமுமாக எவ்வளவு கொடுமை. ஆமாம், ஹே.
அது என் கேக் இல்ல. எந்த
என்னை கேள் நண்பா, நீ சொற்களை புரிந்து கொள்ளவில்லை என்பதால் நான் அதை வலுக்கட்டாயமாக செய்வேன்.
என்ன? யார் எங்கள் கேக்கை அபேசியிருப்பார்கள்?
இது ருசியா இருக்குது. ஓ, நீங்க முடிச்சிட்டீங்களா? நான் புத்தகப்படி எல்லாத்தையும் பண்ணு. முக்கோண துண்டு. நீங்க இந்த கேக் நல்லது.
வணக்கம் அனைவருக்கும். நீங்கள் ஒரு வடிவியல் உணவு சவாலில் எதிர்பாராமல் வந்துவிட்டீங்க. ஓ, உங்களுக்கு ஒரு பார்சல் இருக்கிறது. அதை திறந்து பாருங்க.
அவை காரமான டோரிட்டோ சிப்ஸ்கள். அருமை. ஓ, முழு காரமான சில்லி சம்பிள் என்னை காத்திருந்ததோ. ஓ சரி, என் வாயில் நெருப்பு ஏற்பட தயாராக இருக்கிறேன்.
ஓ, அவை மூவகித மூலமுள்ளவை.
ஆண்டி, நான் சோசையட அவை உனக்காக.
என்ன நாசோஸ் முக்கோணமாக? இதை பார்த்தால் இதுதான் எனக்காக. ஆனால் இவை மிகவும் காரமாக இருக்கின்றன. உன் குறைந்தபட்சம் தீயை ஊதினால் என்ன?
மற்றும் ஆரே ஆண்டி தோல்வி அடைந்தவர். அவன் காரச்சிப் சாப்பிட வேண்டிய நிலையில் இருக்கிறான்.
ஓ கடவுளே, அது மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. சரி, ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு நல்ல யோசனை கிடைச்சது. கவர்ச்சிகரமான சாஸ் வச்சு 3 மூளை சிப்ஸ்களை ஒரு பெரிய வட்டமா மாத்தலாம். ஓ ஆம்,
இதை செய்யலாம்.
அது இனிமேல் என்னிற்கு இல்லை என்பதில் சந்தேகமில்லை. சேம், அது உன்னுக்கானதா? என் மிக பிரியமான நண்பனுக்காக.
என்ன? அதை எப்போது செய்தாய்?
இது உண்மையாகவே என்னுடைய வடிவத்திற்கு பொருந்துகிறது.
சரி, இதை பரிசோதிப்போம்.
அண்ணே, இல்ல, இங்கிட்ட ஒரு அதிசயமான தீ வரப்போகுது.
ஆண்டி, பிபி, நீங்களா? சரி, சாம், அங்கே தீயை நிறுத்து, அவைகள் எரிந்துவிடும். ஆஹா, நீ நல்லா இருக்கே.
கா, நான் மன்னிக்கவும், ஆனால் இது உண்மையிலேயே காரமாக இருந்தது.
எப்போது உணவு விசித்திரமா இருக்கு. ஓ, அங்கே ஏதோ இருக்கிறது.
அது கூட இருக்கு.
இன்னும் சில நல்லவை விழுமா? இல்ல? சரி, பார்த்து வருகிறோம். ஆஹா, இது பன் கேக். நான் கொஞ்சம் சாப்பிட ஆசைப்படுறேன். ஹே,
எதை சாப்பிடுவது? அவை வட்டமாக இருக்கின்றன. அவை என்னும் வடிவம் மட்டுமே பொருந்துகின்றன.
ஆமாம், உண்மையில்.
இன்றைக்கு நான் அதிகாரப்பூர்வமாக ஒரு பேராசைக்காரராக இருக்கிறேன். இப்போது எனது சுவையான பான்கேக்ஸ் மீது ஸ்ட்ராபெரி சர்ப்பை சத்தமாக போட போகிறேன். ஆமா, வந்து சுவையை பார்ப்போம்.
அருமையாக இருக்கு. அந்த சீரப்பு அற்புதமாக இருக்கு.
நான் இதையெல்லாம் சாப்பிட நினைக்கும் சந்தோஷத்தில் இருக்கிறேன்.
மாமா, அந்த வட்ட பான்கேக்குகளை எனக்கு பொறுப்பாக சுவைக்க வேண்டும். எனக்கு ஒரு சதுர அச்சு இருக்கிறது. அதை பயன்படுத்தி வட்ட பான்கேக்கிலிருந்து ஒரு சதுரத்தை வெட்டி அதை புசிக்க முடியும். அற்புதம்தான் சாம். உன் வட்ட பான்கேக்குகள் எனக்காக சதுரமாக மாறிவிட்டன என்று சொல்கின்றேன். இதை நான் மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கிறேன். முதலில் மேலே கிரீம் போடுவோம். அதோ போச்சு, சுவையாக உள்ளது. என் வரைதலை பாருங்கள். நான் முயற்சித்தேன். என்ன தவறு? ஆண்டி, சிரிவிடு. ஏ, என் கிரீம். சரி, இது என் பான்கேக்ஸை மேயாசமாக்குவதில்லை. எதிராக அவை பைத்தியம் பிடித்துக் கொண்ட அளவுக்கு ருசியாக இருக்கின்றன. மிகுந்த ருசி.
நானும் பன்கேக்குகளை முயற்சிக்க விரும்புகிறேன். பிபிக்கு கடைசி ஒன்று இருக்கு. நான் ஒரு சதுரத்தை மூவிலை வடிவமாக மாற்ற வேண்டும். சுலபம். அதற்கு நான் என் லேசரை பயன்படுத்துவேன். பிபி, நாம் பான்கேக்கை வெட்ட வேண்டும். ஓ, சிவப்பு ஒன்றுடன். இப்போது எனக்கு இரண்டு முக்கோண பான்கேக்குகள் இருக்கின்றன. நான் உங்களை எல்லாம் ஏமாற்றி விட்டேன். ஹா ஹா ஹா. ஓ, அழுத்தம். நான் அதை செய்ய திட்டமிடவில்லை. ஆனால் நான் அதை எடுக்கிறேன். சரி, பான்கேக் முயற்சிக்கலாம். அதுவும் சுவையாக இருக்கிறது.
ஏய், என்னை பார்க்காதீர்கள் தயவு செய்து.
இந்த முறை நாம் என்ன பெறப்போகிறோம்? வாவ், அதை பாருங்கள். நாங்கள் ஐஸ்கிரீம் வேனை கொண்டு வருகிறோம். பை பை ஐஸ்கிரீம் மனிதரே. அவர் விட்டு சென்ற குளிர்ந்த ஐஸ்கிரீம். அங்கு ஒரு வெஃபில் கோன் உள்ளது, ஐஸ்கிரீம் ஸ்கூப்கள் மற்றும் முழுவிதமான சாக்லேட்.
நான் இந்த ஐஸ்கிரீமை நாள் முழுவதும் சாப்பிடுவேன். ஏய்,
நீங்கள் கவனிக்கவில்லை என்றால் இது சதுரமாக உள்ளது. அதனால் அது என்னுடையது.
அப்போ நான் எடுத்துக்கொள்கிறேன் ஐஸ்கிரீம் ஸ்கூப். இது சரியான உருண்டை வடிவம். ஆமா, வாசிக்கலாமா?
எனக்கு அதுல என்ன கிடைக்கும்? ஒரு நிமிடம் இருங்க. நான் கோணையை மட்டும் பெறுவேனா? அதை பார்த்து என்ன செய்ய வேண்டும்? இல்லத்தை முயற்சி செய்கிறோம். நல்லதுதானே?
எனக்கு பனிக்கூழ் மிகவும் பிடிக்கும். குறிப்பாக அங்கே அரைத்து செலுத்திய போது அது மிக சுவையாகவும் குளிராகவும் இருக்கு. ஆனால் நான் அதை முழுவதும் ஒரு நாளும் சாப்பிடுவேன்.
என்னிடத்தில் மிகவும் சுவையான சாக்லேட் பாரும் இருக்கிறது. சாக்லேட்டுக்கு எதுவும் சமம் இல்ல. இதுவே மிக சுவையான கைகடா. அதையெல்லாம் நான் சாப்பிட போகிறேன்.
ஊஃப், எனக்கு என் வாஃபிள் கோன் முடிந்துவிடும். எனக்கு இது பிடிக்கும்.
போபி, உங்கள் முகத்தில் மிகுந்த சாக்லேட் கரைப்பையா இருக்கிறது. சாம், என்னவாகிறது?
அவருக்கு என்ன ஆகியிருப்பது சாம்?
எனக்கு ஒன்றுமே தவறாக இல்லை. நிலைமை என்னுடனே உள்ளது. நான் சிறிது குளிர்ச்சியாக இருக்கிறேன். அது என்ன? ஓ, அதை நான் சாப்பிடுவேன். கவலைப்படாதே நண்பா.
இன்று மேசை காலியா இருக்கு. நிச்சயமா போதுமான நல்லவைகள் இல்ல.
நான் ஒரு சூப்பர் முக்கோணம்.
நான் பாப்பித் விளையாட போகிறேன். இது சந்தோஷமாகும்.
என்னிடம் செய்ய எதுவும் இல்லை. ஆனால் ஆம், எனக்கு பல நல்கைகள் நிறைந்த ஒரு பயணப்பெட்டி கிடைத்துள்ளது. அது என்னுடைய சேமிப்பு. இங்கே ஒரு சாண்ட்விச் இருக்கிறது. இது சதுர வடிவத்தில் உள்ளது. ஓ, ஏ, ஓ, என்ன? உனக்கு என்ன வேண்டும்? உனக்கு தெரியும், இந்த சாண்ட்விச் அனைத்தும் சதுரமாக இருக்கிறது.
பிபி, நீ தவறாக சொல்கிறாய். உள்ளே என்ன இருக்கிறது? என்னை காட்டு. ரவுண்ட் உணவு. இந்த தக்காளி மற்றும் ஹாம் எனக்கு பயன்படும். நான் இதையெல்லாம் இப்போதே உண்ணப் போகிறேன். அதற்கு பின் நீ உன் சாண்ட்விச்சை முடிய முடியும்.
அது ருசிகரமாக இருக்கிறது. ஃபீபி, என்ன பார்க்க கூடாது. சரி, நான் வேற விஷயத்துக்கு பார்ப்பேன்.
சரி, நீ வட்டமான அனைத்தையும் முடிச்சிட்ட. நான் மிச்சமுள்ள சாண்ட்விச்சை முடிக்கலாமா? ஆண்டி, என்ன செய்யற? ஓ, என் சதுர சாண்ட்விச்.
பிபி, பகிர்ந்து கொள்ளணும். அதை மறக்காதே. அது என் உணவு. ஓ, சுவையானது. அந்த சுவையான முற்பிரியத்திற்கு நன்றி. நான் அதனை விரும்புகிறேன்.
எனக்கு தான் இதை செய்தேன், உனக்கு அல்ல. ஓ, நான் தான் இதை முழுமையாக்கி விட்டேன்.
ஓ இல்ல, எனக்கு மிச்சமா துகள்கள் தான் இருந்தது.
மக்களே, இந்த சவால் பிடித்தவைகளா? அப்படியானால் நமது சேனலுக்கு பதிவு செய்து ஒரு லைக் இட்டு கீழே கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். விரைவில் சந்திப்போம். பை.